எங்க? அடாடா, என் மருமகளே, உன் நேரத்துக்கு எதை போத்தினாலும் எடுப்பாத்தான் இருக்குது. ஏப்பா இது எவ்வளவு?
முன்னூறு தான்.
முன்னூறு தானா?
அத்த, அதுக்குதான் புடவையே வேண்டான்னு சொன்னேன். வாங்க வீட்டுக்கு போலாம்.
இரும்மா, புதுசா கல்யாணம் ஆனவனி, உன் வயசுக்கு என் புடவைய கட்டிக்கிட்டு இருந்தா கிளவி மாதிரி இருக்கு. ஏன்பா இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த வயசு பொண்ணுங்க கட்டுற மாதிரி ஒரு நூறு நூத்தம்பதுல நல்லா பளபளன்னு ஏதாவது கிடைக்குமா?
எத்தாப்புல இருக்கிற அலுமினி பாத்திர கடையில இட்லி பாத்திரம் கிடைக்கும்.
நல்லா தான் சலிச்சுக்கிறீங்க. இல்லாத பட்டவங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு விளக்காரமா போச்சு.
வாங்க வாங்க பாருங்க.
கம்ப்யூட்டர் பாலிஸ்டர் இருக்கா?
இருக்குங்க. விலை ஐநூறு அறுநூறுனா பரவாயில்லைங்களா?
விலைய பத்தி என்னப்பா, நல்ல டிசைனா எடுத்துட்டு வா.
அம்மா கிட்ட போய் ஏதாவது பேசு.
சும்மா இருங்கோ. எங்க அப்பா பத்து பண்றச்ச குத்துக்கல்லு மாதிரி நின்னு பாத்துட்டு இருந்தா.
பேசுமாவா?
ஆமா, அவகிட்ட நான் எதுக்கு போய் பேசணும்?
பேச வேண்டாம், பேச வேண்டாம். என்னத்துக்கு பேசுறது? விவஸ்தை கிட்ட மூதேவி பொண்ணு வீட்டை விட்டு துரத்திட்டு கம்ப்யூட்டரா கிம்ப்யூட்டரா. இந்தாப்பா நில்லு, இது என்ன விலை?
சுமாரு அது மூவாயிரம் ரூபாய் பார்ட்டி, நீ நூத்தம்பது ரூபாய் கராக்கி.
அட்டிங் கொப்புரான யார பாத்திரா கிராக்கிங்கிற விட்டுட்டேன் கொமட தெரிச்சிடும்.
அத்தை அத்தை உட்காருங்கோ.
நீ சும்மா இருமா. நாட்டு பொண்ணா உனக்கு அவ்வளவு கேவலம் போயிடுச்சா? ஏண்டா நான் முன்னாடி வந்தானா அவன் முன்னாடி வந்தாளா? உட்காரு, என் வியாபாரத்தை முடிச்சுட்டு நீ அந்த பக்கம் போகணும். உட்காரு.
அம்மா மூவாயிரம் ரூபாய் வியாபாரம்மா.
என்னடா பெரிய மூவாயிரம் மூவாயிரம் என்ன பெரிய புடவை கட்டாவ கொண்டாங்க. என் மருமகளுக்கு நான் இதுலயே எடுக்கிறேன்.
அத்தை, இது நமக்கு வேண்டாம் அத்தை.
நீ சும்மா இருமா, எனக்கு காசு ஒண்ணு பெருசு இல்ல, ஒன்னு அந்தஸ்தா வச்சுக்கணும் அவ்வளவுதான். நீ பாரு, இதுலயே பாரு, பாரு.
அத்தை வேண்டாம்.
அம்மா பாதி எங்க காமிச்சிருமா?
ஆ தலை, ஆ பாரு, நீ நீ பாரு நீ.
என்னத்த நீங்க?
ஆ ரெண்டு மூணு எடு எடு.
வேண்டாம் அத்தை.
அம்மா கூல் ட்ரிங்க் சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு.
அப்படி வைப்பா.
யோ வாங்க.
கூப்பிட்டியா?
அந்த பொம்பளைக்கு மட்டும் இந்த ஜோடா கலரு வைரத்தோடு போட்டிருக்கிறதுனாலயா?
அம்மா தெரியாம ரெண்டு குட்டிச்சாத்தான உள்ளிட்டேன். உங்களுக்கு அப்புறமா கூல் ட்ரிங்க்ஸ் ஆர்டர் பண்றேன்.
இந்த கூடி ரொம்ப கலப்பா இருக்கு, எல்லாத்தையும் குடிச்சிடாத.
நீக்கு வேண்டாம்.
கடைசியில எனக்கு கொஞ்சம் கொடு. நீ குடி, கடைசியில குடு.
நான் வேணா வெயிட் பண்றேன். முதல்ல நீ அவங்க வியாபாரத்தை முடிச்சிட்டு வா.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
என்ன?
அந்த மாமி சேர்ந்தாப்புல உங்க வியாபாரத்தை முடிச்சுட்டு வர சொல்லிட்டாங்க.
ஆஹா, என்னம்மா எடுத்த நீ?
இது ஒண்ணு போதும் அத்தை.
எதுக்கு ஒண்ணு? என் ஆசைக்கு இன்னும் ரெண்டு மூணு எடுத்துக்க நீ. இந்தா இந்த மூணு எடுத்துக்க. ஆ ஏப்பா இந்த நாலு புடவை என்ன விலை?
ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாமா.
ஆயிரத்தி நானூறு. அவ்வளவுதானே? நீ இருந்தா வரேன். இந்த பாருப்பா, என் மருமக இங்கதான் இருக்கும், நான் அந்த போயிட்டு வர்றேன்.
எங்கத்த போறீங்க?
இரு வர்றேன்.
ஏனுங்க இந்த வளவி அடமானம் வச்சுக்கிட்டு எவ்வளவுங்க கொடுப்பீங்க? மூணு பவுனுங்க கொடுங்க.
மூவாயிரம் ரூபா கொடுக்கலாம்.
வேண்டாப்பா, அதை திருப்பி வாங்கிக்கோங்க.
ஏன் எதுக்கு? என் மருமகளுக்காக நான் எது வேணாலும் செய்வேன், இதுல யாரும் குறுக்கால வர வேண்டாம். நீ கொடுப்பா பணத்தை.
இதோ பாருங்கம்மா, அவ உங்க மருமக இல்ல, மக. அப்படி நீங்க அவளை பார்த்து பெண்ணு நம்பிதான் நான் எங்க ஆத்த விட்டு அனுப்பி வச்சேன். அந்த நம்பிக்கை வீண் போகல. அன்னைக்கு என் வீட்டுக்காரர் அவளுக்கு பத்து பண்றச்சேன். எப்படியாவது அவர் கையை காலை கட்டி தடுத்துடலான்னு தான் நானும் முதல்ல நினைச்சேன். ஆனா அப்படி பண்ணி அவளை வீட்டுக்குள்ள அடைக்கிறதுனால ஒரு உபயோகமும் இல்லைன்னு எனக்கு தோணுச்சு. அதனாலதான் அவளை பிடிக்காத மாதிரி நானும் நடிச்சு அவளை வீட்டை விட்டு அனுப்பி வச்சேன். இதை அவ புரிஞ்சுட்டாலும் என்னமோ தெரியல. இப்ப கூட நான் எனக்காக துணி எடுக்க வரல, கட்டின புடவையோட போயிட்டாளேன்னு என் பொண்ணுக்கும் உங்க பிள்ளைக்கும் சேர்த்து எடுக்க தான் வந்தேன். இப்ப நீங்க எடுத்ததுக்கும் பணம் கொடுத்தாச்சு. வழியில வாங்கிட்டு வாங்க, போற வழியில பேசிக்கலாம்.
கொடுங்க.
வாங்க.
ஏனுங்க ஐயர்கிட்ட ஏதாவது கொஞ்சமாவது மாத்தம் இருக்குதுங்களா? இல்ல என்ன அதே கோபத்துலதான் இருக்காருங்களா?
நேத்து கூட உங்க பிள்ளையாண்டனை பத்தி பேச்சு எடுத்தேன்.
என்ன சொன்னாருங்க?
என் தலையில கூட தண்ணியை ஊத்தி பத்து பண்ணிடுவேன்னு.
கேரகத்தை இப்படி ஒரு வரப்பான ஆளை நான் பார்த்ததே இல்ல. போ, பேசாம நீங்க ஒண்ணு பண்ணுங்க, ஒரு அஞ்சாறு நாளைக்கு எம்மாடி ஒரு பத்தடி முன்னாடி போய்கிட்டுமா.
இல்லத்த, நானும் சேர்ந்தே வரேன்.
அட பெருசுங்க, நாங்க ஏதாவது எசக்கு பெசா பேசுவோம், அதுக்கு தானே போக சொல்றது.
நேக்கும் தான் கல்யாணம் அடுத்து, நான் மட்டும் பெருசு இல்லையா என்ன?
பேசாம ஒரு அஞ்சாறு நாளைக்கு தனியா படுத்துக்குங்க. ஐயர் அலமோதி ஆட்டமாட்டிக்கா வலிக்கு வந்துருவாரு.
இல்லைங்க, அது சரியா வராது.
ஏன் நமக்கு கஷ்டமோ?
அதுக்கு இல்ல, ஏழு எட்டு வருஷமா ஒரே தனியா தான் படுத்துன்னு இருப்பா.
சத்தேரிக்க பேசாம ஒரு குடம் தண்ணிய நீங்களே தலையில ஊத்திக்கிட்டு வெளியில வந்துடலாம். என்ன பழப்புது? நம்ம வீட்டுல எவ்வளவோ தேவலப்பா, கோயில் கட்டி கும்பிடலாம். விளக்கு வச்சா வீட்டுல போச்சுதான், நாலு கிழமை எதுவும் இல்ல.
ஆமா, பானுவை ஏன் தனியா குடி வச்சிருக்கேன்? உங்க ஆத்துக்குள்ளேயே சேர்த்து வச்சிருந்தா போக வர பாக்க பிடிக்க இதுக்குள்ள ஏதாவது நடந்திருக்கும்ல.
அட நீங்க வேற, எது தாப்புல குடி வச்சதுக்கே என் பையன் எகிரி எகிரி குதிக்கிறான். அப்புறம் எங்க இருந்து உள்ள தங்க வைக்கிறது? அது என்னமோ தெரியலீங்க, இந்த ஒரு விஷயத்துல மட்டும் என் பையன் என்னமோ அவங்க அப்ப நாட்டமே இல்லைங்க.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. என் பொண்ணுக்கும் சாமர்த்தியம் பத்தல, உங்களுக்கும் சரியா விவரம் போறல. இல்லைன்னா கோபாலன பெரிய விஸ்வாமித்திரனா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நாங்களும் என்னென்னமோ செஞ்சு பார்த்துட்டோம், ஒண்ணும் நடக்கிற மாதிரி தெரியலையே.
என்னத்த பெருசா செஞ்சு பாத்துட்டேன்? பானு ஆத்துல விழுந்து இடுப்பு சுளுக்கிடுத்துன்னு கோபாலன் கிட்ட போய் சொல்லி சுளுக்கிற இடத்துல கோபாலனை ஒத்தடம் கொடுக்க சொன்னேலா?
இல்ல
பானு விடிய விடிய இருமின் இருக்கா அப்படின்னு கோபாலன் கிட்ட சொல்லி ஒரு விக்ஸையும் கையில கொடுத்து அங்கங்க எதமா தேய்ச்சி விட சொன்னீங்களா?
இல்லையே,
பின்ன எதுவுமே பண்ணாம வெறும் வாய் மட்டும் பேசிட்டு இருந்தா என்ன நடக்கும்?
எங்கெங்க நம்மளதெல்லாமே வெளிச்சம். உங்க அளவுக்கு சூசகமெல்லாம் நமக்கு வருமா? அதுக்கெல்லாம் ஒரு இது வேணும்.
இத புடிங்க. நீங்க என்ன செய்வேளோ ஏது செய்வேளோ எனக்கு தெரியாது. இன்னும் பத்து நாளையில என் பொண்ணுக்கு அது நடந்தே ஆகணும். நீங்க நல்லா யோசனை பண்ணுங்க. நீக்கும் ஏதாவது தோணிச்சுன்னா அப்பப்ப வந்து சொல்றேன்.
ஐயர் விட்ட அம்மாவை என்னமோ நினைச்சேன். அடேங்கப்பா. ஏமாடி இவ்வளவு நேரமும் பின்னாடிதான் நின்னுகிட்டு இருந்தியா?
ம்,
நாங்க ரெண்டு பேரும் பேசுனதையும் கேட்டியா?
ஆமாங்க அத்தை, அவமானமா இருக்கு. எங்க அம்மா இவ்வளவு பேசுற அளவுக்கு நாம ரெண்டு பேரும் கோட்டை விட்டோமே. கொண்டாங்க, நான் இப்பவே வீட்டுக்கு போய் உங்க புள்ளைய உங்க புள்ளைய
ஐயோ, குட்டி பதினாறு அடி பாயுதே கோவாலே.
ஆத்தா இல்ல
மரியாதையா இந்த ஐயர் பிள்ளைய விட்டு போறியா இல்லையா?
மாட்டியா மாட்டியா? டேய், இது என்ன? ஓம் ரீம் ராம். இப்ப இதுக்கெல்லாம் அடங்க மாட்டான். டேய், நீ கம்பி எடுத்துக்கடா, நீ சவுக்கு எடுத்துக்கடா, நீ கண்ட கால்ல சூடு போடு, நீ முதல்ல சாத்துறா.
நிறுத்துங்கய்யா. நீங்க பாட்டுல சவுக்கு அடிக்கிற சூடு போடுறாங்கறீங்க. அந்த பொண்ணு உடம்பு என்னத்துக்கு ஆகுறது?
இந்த பொண்ண மோகினி பிடிச்சிருக்கு பாத்தீங்களா? சூடு போட்டா இந்த பொண்ணுக்கு ஒண்ணும் ஆகாது, மோகினிக்கு தான் வலிக்கும்,
கிழிக்கும். இப்ப மரியாதை நீங்க எல்லாம் இடத்த காலி பண்ணல, அந்த கம்பி பிடிங்க உங்க ஒவ்வொருத்தருக்கு நான் சூடு போட்டுருவேன்.
சொன்னா கேளுங்க, ரொம்ப கொடூரமான மோகினிங்க.
இப்படி எந்திரிக்க போற இல்லையா?
இந்தாப்பா, நமக்கு எதுக்குப்பா இந்த வீண் பம்பு, வாங்கப்பா. ஆமையா. பா, இந்த பேய ஓட்டம் வந்து இடுப்பெல்லாம் போச்சியா. பேயா இது?
அம்மா Banu, Banu, ஜெயா. ஐயோ, நான் உன் புருஷம்மா.
நான் உன் பொண்டாட்டி இல்லடா, ஆத்தா. ஆத்தாவுக்கு எல்லாருமே மகன் தாண்டா.
அது சரி, ஆத்தாளுக்கு இப்ப என்ன வேணும்?
உன் பொண்டாட்டி என் பக்தடா. கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து தினதினம் ராத்திரியெல்லாம் அவளை கண்கலங்க வச்சுட்டு காலையில என் மூஞ்சில முழிக்க உனக்கு எப்படிடா மனசு வருது?
தப்புதான் ஆத்தா, ஆனா அதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்கு ஆத்தா.
தெரியும், அத தீர்த்து வைக்கத்தான் நான் இப்ப வந்திருக்கேன்.
ரொம்ப thanks ஆத்தா. ஏதாவது பரிகார பூஜை இருக்கா?
இருக்கு, ஆனா வெளியே யாருக்கும் தெரியாம ரகசியமா நாம ரெண்டு பேரும் மட்டும் செய்யணும்.
அதுக்கு என்ன ஆத்தா, செஞ்சிருவோம்.
கிட்ட நெருங்காதே, முதல்ல அந்த கதவை தாப்பாள் போடு.
கதவை தாள் போடுறதா? இல்ல ஆத்தா, இங்க கையெலும்பு காலெலும்பு கபாலம் இன்னும் குட்டிச்சாத்தான் என்னென்னமோ இருக்கு. எனக்கு பயமா இருக்கா ஆத்தா?
ஆத்தா இருக்கும்போது என்னடா பயம்?
ஐயோ, எனக்கு பயமே ஆத்தாள் நினைச்சுதான் ஆத்தா. ஐயோ ஆத்தா எங்க போற? ஆத்தா இரு. ஐயோ ஏன் கதவை தாள் போடுற?
பண்ணிட்டு தான் மத்த தெய்வத்தை நான் நமஸ்காரம் பண்றேன்.
ஐயோ, அதெல்லாம் ரொம்ப தப்பு.
எவையா தர்மகர்த்தா? அது அவர்தான்.
இன்னைக்கு ஒன்பது மணிக்கு ஏன் கட்டல? நான் வர்றதுக்கு முன்னாடி எவன் உன்னை பூஜை முடிக்க சொன்னது?
முதல்ல கொஞ்சம் பொறுமையா மரியாதை கொடுத்து பேசணும்.
யோ, பொறுமை மரியாதை இதெல்லாம் நீ எனக்கு சொல்லி தர வேண்டாம். நான் வர்றதுக்கு முன்னாடி எவன் உன்னை பூஜை முடிக்க சொன்னது?
பகவானுக்காக நாம காத்திருக்கலாம், நமக்காக பகவான் காத்திருக்க கூடாது. நீங்க ஒன்பது மணிக்கு வரல, அதனாலதான் நான் பூஜை ஆரம்பிச்சேன்.
ஓஹோ, தத்துவம் பேசுறாரா? இத பாரியா, இப்பவே எனக்காக இன்னொரு தடவை அபிஷேக பூஜை நடந்தாகணும். என்ன சொல்ற?
பண்ணுவோம். நாளை காலையில கரெக்டா ஒன்பது மணிக்கு வந்துருங்க.
இப்ப முடியாதா?
முதல்ல கையெடு.
யா, இப்ப பூஜை நடக்குமா நடக்காதா அதை சொல்லியா முதல்ல.
இது ரொம்ப அராஜகம், கையெடு.
கையடியா? அவர் எவ்வளவு பெரிய மனுஷன், தர்மகர்த்தா, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம கழுத்துல கை போடுறீங்க. ஏய்யா, நீங்க எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? இப்ப நீ கையை எடுக்கல, இங்க ஒரு கொலையே விழுகும். எடியா. ஏய் ஏய் ஏய்.
தர்மகர்த்தாங்கிற திமிர்ல தானே நீ பேசுற. நாளை காலையில நான் யாருங்கிறத காட்டுறேன்.
சில பேரை சொல்லி திருத்தலாம், சில பேரை அடிச்சு தான் திருத்தணும். மரியாதையா சாஸ்திரி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க போறே இல்லையா?
நான் பண்ணது தப்பு தான், என்ன மன்னிச்சிருக்க, என்ன மன்னிச்சிருக்க.
தப்பு பண்றது சகஜம், மன்னிச்சிட்டாரு. போ போ. நம்ம பையன் தான் உங்க கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு பின்னிட்டான்ல. சாமி, பையன்கிட்ட ஏதாவது சொல்லணுங்களா?
வீதியில போகும்போது நாய் நம்மளை கடிச்சா திருப்பி நாம அதை கடிக்கிறது முட்டாள்தனம்னு சொல்லுங்க.